வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேர்தல் முடிவுக்கு பிறகு அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது முதல் டாபிக். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு நேஷனல் மீடியாவுக்கு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணலில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேர்தலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கான பணிகளை வந்து நாங்கள் வந்து தொடங்குவோம். இப்பவே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவிப்பது தொடர்பாக இதை வந்து பாஜகவுடைய மேலிடத்துக்கிட்ட இதை வந்து நான் கொண்டு போவேன். ஐநூறு நாட்களுக்கு முன்பாக, எலெக்ஷனுக்கு ஐநூறு நாட்களுக்கு முன்பாக வேட்பாளர்கள் அறிவித்து களப்பணி ஆற்றினா நிச்சயமாக அசம்பிளி தேர்தலில் நல்ல ஒரு இடத்தை பிடிக்க முடியும் அப்படின்னு ஒரு நாலு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு நிகழ்ச்சியில அண்ணாமலை பேசியிருந்தாரு. இப்போ அதை திருப்பியும் கன்ஃபார்ம் வந்து பண்ணியிருக்காரு. நிச்சயமாக பாஜக மேலிடத்துக்கிட்ட இந்த ஐடியாவை கொண்டு போவேன், இப்பவே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிப்பு தொடர்பாக நாங்கள் வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இரண்டாவது பாத யாத்திரையை நான் தொடங்க போறேன் அப்படின்னு ஒரு அப்டேட் வந்து கொடுத்திருக்காருங்க. முதல் பாஜகவுடைய பாத யாத்திரை என்மண் என் மக்கள் பாத யாத்திரை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக வந்து நடந்துச்சு. இதற்கான முடிவை ஜூன் நாலாம் தேதி நீங்கள் பார்ப்பீங்க. இந்த பாத யாத்திரை எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை வாங்கியிருக்கு அப்படிங்கிறத ஜூன் நாலாம் தேதி நீங்கள் வாங்குவீங்க, பார்ப்பீங்க. ரெண்டாவது பாத யாத்திரை கூடிய விரைவாக தொடங்கப்பட இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இங்கே தமிழகத்தில் சில பேர் பார்த்தீங்கன்னா, ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு அண்ணாமலை தமிழக அரசியலில் இருக்க மாட்டாரு, பாஜக அவரை மாத்திடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை தெளிவாக இருக்காரு. அடுத்த ரெண்டு வருஷத்துக்கான பிளான் என்ன அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவர் தான் பாஜகவுடைய மாநில தலைவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த காலகட்டத்தில் அமித்ஷா இருக்கார் பார்த்தீங்களா. அமித்ஷா வந்து குஜராத்துக்குள் நுழைய தடை அப்படின்னு சொல்லிட்டு யூபிஏ கவர்மெண்ட் முடிவெடுக்கிறாங்க. கோர்ட்டும் சொல்றாங்க குஜராத்துக்குள்ள வந்து நுழைய தடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் விதிக்கப்படுது. அமித்ஷா என்ன பண்றாருன்னா, நரேந்திர modi அவர்கள்ட்ட வந்து வந்து பேசும்போது நரேந்திர modi என்ன சொல்றாருன்னா, உத்தரப்பிரதேசம் வந்து போங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் இருக்கு. யூபியில் பார்த்தீங்கன்னா யூபியில் யார் வந்து அதிக தொகுதிகளை ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் இந்தியாவை ஆட்சி செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தியரி இருக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். அப்போ யூபியில் போய் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு modi அமித்ஷாக்கு வந்து உத்தரவு பிறப்பிக்கிறாரு. அந்த உத்தரவுக்கு பிறகு அமித்ஷா உத்தரப்பிரதேசம் போய் என்ன பண்றாரு தெரியுமா? ஒரு தொகுதிக்கு ஆயிரம் பணியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் எண்பது தொகுதிகளுக்கு எண்பதாயிரம் பணியாளர்கள் அப்படிங்கிற ஒரு டீமை வந்து ஃபார்ம் பண்ணி டோர் டு டோர் கேம்பெயினை வந்து பண்றாரு ரெண்டு வருஷத்துக்கு. அந்த கேம்பெயினுடைய பலனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எழுபத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிகளை என்டிஏ ஜெயிக்கிறாங்க யூபியில். கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி தேர்தலுக்கு பாஜக வந்து மேற்கொண்டாங்க. அண்ணாமலை சொன்ன மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள், என்டிஏ உடைய வேட்பாளர்களை இப்பவே முன்கூட்டியே அறிவிச்சு களப்பணி ஆற்றினாங்க அப்படின்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய தாக்கத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத எல்லாரும் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் பாஜக மேலிடம் என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி தேர்தலுக்கு பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உச்சக்கட்ட திருப்பம் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். போன வாரம் பூனேல பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு வயசு ஒரு பையன் சரக்கை போட்டுட்டு விலை உயர்ந்த போர்ஷே காரில் வந்து போய் அப்பாவி ரெண்டு பேர் வண்டியில் போய்க்கிருந்த ரெண்டு பேர் மேலே ஏற்றி அந்த ரெண்டு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பதினேழு வயசு பையனுக்கு பதினாலு பதினஞ்சு மணி நேரத்தில் ஜாமீன் கிடைச்சது பெரிய ஒரு விவாதமாக மாறி சமூக வலைதளத்தில் பயங்கரமான ஒரு இஷ்யூ போய் அதன் பிறகு அந்த பதினேழு வயசு பையனுடைய அப்பாவை வந்து காவல்துறை கைது பண்ணாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ திடீர் திருப்பம் என்ன தெரியுமா, அந்த காரை அந்த பதினேழு வயசு பையனே ஓட்டலை, நான் தான் ஓட்டுனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து போய் ஆஜர் வந்து ஆயிருக்காரு. நான் தான்ப்பா அந்த காரை ஓட்டுனேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது பெரிய வேடிக்கையாக இருக்கு. அந்த விபத்து சம்பவம் நடக்கும்போது அந்த பதினேழு வயசு பையனை அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க பிடிச்சி போட்டு வெளு வெளுன்னு வெளுத்திருக்காங்க. அந்த வீடியோக்கள் கூட சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆனிச்சு. அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல இப்போ வந்து ஆஜராயிருக்காரு பார்த்தீங்களா, அவரெல்லாம் இல்லவே இல்லை. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா எப்படி மனிதன் படத்தில் கேஸை உடைக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒருத்தர் வந்து நான் தான் வந்து அந்த வண்டியை ஓட்டுனேன் அப்படின்னு ஆஜராயிருக்காரு. ஆனால் பூனேவுடைய கமிஷனரு தெளிவாக வந்திருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை இந்த கேஸை மாத்துறதுக்கு வந்து ஜோடிக்க புதுசாக ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வந்து முயற்சி பண்ணுறாங்க. அந்த காரை ஓட்டிட்டு வந்து விபத்தை ஏற்படுத்தினது அந்த பதினேழு வயசு பையன் அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது, சிசிடிவி ஃபுட்டேஜில் கூட இருக்குது அப்படின்னு பூனேவுடைய கமிஷனர் திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, அந்த பதினேழு வயசு பையனுடைய அப்பா இருக்கார்ல, மகாராஷ்டிரால பெரிய ஒரு தொழிலதிபர் பில்டர் அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவருடைய அப்பா பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடியே ஒரு கேஸில் வந்து அவருடைய பேர் வந்து இன்க்ளூட் ஆயிருக்கு. ஒரு துப்பாக்கி சூடு வழக்கில் அவருடைய பேர் வந்து இருக்கு. அந்த அவர் பார்த்தீங்கன்னா சோட்டா ராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாதா இருந்தான், அவனோட கான்டாக்டில் இருந்தவர் அப்படிங்கிற ஒரு இஷ்யூவும் இப்போ வந்து போய்க்கிருக்கு. அதனால தாத்தாவுடைய கேஸு, பையனுடைய கேஸு, பையனுடைய பையனுடைய கேஸு, இப்போ மூணு கேஸும் மகாராஷ்டிரா பாலிடிக்ஸில் மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. மூணு பேருக்குமே கூடிய விரைவாக தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கணிப்பாக இருக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், இன்னைக்கு ஆறாம் கட்ட தேர்தல் எல்லாருக்கும் தெரியும். ஓட்டு போட்டுட்டு கெஜ்ரிவால் அவர்களுடைய ஃபேமிலி பார்த்தீங்க அப்படின்னா ஃபிங்கரை காட்டுவாங்க பார்த்தீங்களா, ஓட்டு போட்டுட்டோம், ஜனநாயக கடமையை வந்து நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விரலை காட்டுவாங்கல்ல, ஓட்டு போட்டு அந்த மைய வச்சிருக்கக்கூடிய விரலை காட்டுவாங்கல்ல, அப்படி ஒரு குரூப் ஃபோட்டோ வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்குங்க. இதில் டிபேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக எங்கே வந்து மை வைப்பாங்க, ஓட்டு போட்ட அந்த மை எங்கே வைப்பாங்க, லெஃப்ட்டு ஹேண்டில் இடது கையில் ஆட்காட்டி விரலில் அந்த மை வந்து வைப்பாங்க. இந்த புகைப்படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே லெஃப்ட் ஹேண்டு ஆட்காட்டி விரலை காட்டுறாங்க. ஆனால் கெஜ்ரிவால் அவர்களுடைய மனைவி மட்டும் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்டு ஆட்காட்டி விரலை வந்து காட்டுறாங்க. அந்த ரைட் ஹேண்டு ஆட்காட்டி விரலில் மை அவங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கு. அப்போ எப்போதுமே நார்மல் ப்ரொசீஜரு லெஃப்ட் ஹேண்டு ஆட்காட்டி விரல் அப்படிங்கிறதானே ப்ரொசீஜரு. ஏன்னா கெஜ்ரிவால் அவர்களுடைய மனைவிக்கு மட்டும் ரைட்டு ஹேண்டு ஆட்காட்டி விரலில் வந்து மை வச்சிருக்கீங்க, எப்படி இந்த குளறுபடி நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு டிபேட்டும் நடந்துக்கு இருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஆறாம் கட்ட தேர்தலில் சோனியா காந்தி அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள்லாம் அவங்களுடைய வாக்கை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அவங்களுடைய லைஃப்லேயே முதன்முறையாக காங்கிரஸ் அல்லாத இன்னொரு வேட்பாளருக்கு இப்பதான் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். டெல்லியை பொறுத்த வரைக்கும் நாலு தொகுதியில் ஆம் ஆத்மி போட்டிடுறாங்க, மூணு தொகுதியில் வந்து காங்கிரஸ் வந்து போட்டிடுறாங்க. நியூ கேபிட்டல் அந்த பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி கட்சியுடைய வேட்பாளர் அங்கே வந்து போட்டி போடுறாரு. சோம்நாத் பாரதி அப்படிங்கிற நபர் வந்து போட்டி போடுறாரு. துடைப்பம் சின்னம், துடைப்பம் சின்னத்துக்கு சோனியா காந்தி அவர்கள் மற்றும் ராகுல் காந்தி அவர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வருது. அப்போ ஃபர்ஸ்ட் டைமு சோனியா காந்தி அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள் அவங்களுடைய தொகுதியில் காங்கிரஸ் அல்லாத இன்னொருத்தருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிற ஒரு டாக்கும் போய்க்கு இருக்கு. ஓகே, அப்போ அந்த அளவுக்கு காங்கிரஸ் பலவீனமாய்க்கு இருக்கா அப்படிங்கிற கேள்விகளும் முன்வைக்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.